பரணி தீபம் ஏற்றினால் தரணி போற்றும் வாழ்வமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குங்க. நம்ம கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பரணி தீபம் அப்படிங்கிறதுக்கு யம தீபம் அப்படின்னு ஒரு சொல் வழக்கம் இருக்கு. நம்ம கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அந்த பரணி நட்சத்திரத்துல அந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால நம்ம முன்னோர்களினுடைய ஆசி முழுவதும் நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை மாசத்துல மூன்று நாட்கள் வந்து நம்ம தீபங்கள் ஏற்றுறோம். பரணி தீபம், அதுக்கப்புறமா வந்துட்டு கார்த்திகை தீபம், பஞ்சராத்திர தீபம், இந்த மாதிரி மூன்று நாட்களும் ரொம்ப விசேஷமாக நம்ம வழிபட்டு வர்றோம். இதில் பரணி தீபத்துக்கு உண்டான சிறப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஒவ்வொரு மாதமும் வந்து நம்மளுக்கு கார்த்திகை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் எல்லாமே வரும். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் நிறைய பலன்கள் இருக்குது. எதனால் அப்படின்னா, நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு ஏதாவது ஒரு வருஷத்தில் நம்ம திதி கொடுக்க மறந்துருந்தா கூட பரணி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பரணி தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்கிறப்ப அந்த பிழைகள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு அந்த முன்னோர்களுடைய ஆசை முழுவதும் நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. துர்மரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகால மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு விபத்து ஏதாவது இதுல எல்லாம் இறந்துருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள நினைச்சும் நம்ம வந்து இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப அது முழுவதுமே நம்மளுக்கு நீக்கப்பட்டு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சின்ன கதை. நசிகேதன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவங்களுடைய அப்பா வந்து ஒரு யாகம் ஒன்று வளர்த்திட்டு அந்த யாகத்தில் வந்து அதில் கலந்துக்கிட்ட எல்லாத்துக்கும் வந்து எல்லா பொருட்களும் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாராம். அந்த மாதிரி அவர் வந்து எல்லா பொருட்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறத பார்த்த உடனே நசிகேதன் கேட்டாராம், அப்பா நீங்கள் எல்லா பொருட்களையும் தானமாக இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, இந்த மாதிரி தானமாக கொடுத்துக்கிட்டே இருந்தால் கடைசியில் எனக்குன்னு ஒன்றுமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னையும் தானமாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நசிகேதன் வந்து அவங்க அப்பாவை பார்த்து கேட்டாராம். அப்போ அவங்க நசிகேதனுடைய அப்பா சொன்னாராம், உன்னையும் தானமாக தான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாராம். என்னையும் தானமாக யாருக்கு கொடுக்க போறீங்கன்னு சொன்ன உடனே உயிரோடவே உன்னை வந்து யமதர்மராஜாவுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி உயிரோடவே யமதர்மராஜாவுக்கு நசிகேதன் வந்து அவங்க அப்பா தானமாக கொடுத்துட்டாராம். யமலோகம் போனாராம் நசிகேதன். யமதர்மராஜாவை பார்த்து கேட்டாராம், இது என்ன இவ்வளோ மனுஷங்க இங்கே இருக்காங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, பூலோகத்துல தான் வந்து இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, எதுக்காக திரும்பவும் இங்கேயும் வந்து இவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அப்போ வந்து யமதர்மராஜா சொன்னாராம், பூலோகத்துல வந்து மனுஷங்க செஞ்ச பாவத்துக்கு தண்டனை தான் இங்கே வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ வந்து நசிகேதன் சொன்னாராம், தெரிஞ்சும் தெரியாம நிறைய தவறுகள் எல்லாரும் செய்யலாம், அதுக்கும் ஒரு ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் இருக்கு இல்லையா, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா, ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க, இதுக்கு வேற ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்ப வந்து யமதர்மராஜா சொன்னாராம், கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்துல யார் வந்து பரணி தீபம் ஏற்றி வழிபாடு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கும் அவங்களுடைய சந்ததிகளுக்கும் முன்னோர்களுக்கும் மேல் உலகத்துல வர்றப்ப நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். உடனே இதை கேட்ட உடனே நசிகேதன் யம தர்மராஜா கிட்ட கேட்டாராம், நான் பூலோகத்துக்கு போறேன், அங்க போய் மனுஷர்கள்கிட்டையெல்லாம் சொல்கிறேன், இந்த மாதிரி பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, எப்படி வாழ்ந்தா உங்களுக்கு வந்து இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னா நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நசிகேதன் வந்து பூலோகத்துக்கு வந்தாராம். இந்த மாதிரி பரணி தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்கிறப்ப அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எத்தனை பாவ கணக்குகள் இருக்கோ நம்மளுக்கு அத்தனையுமே தீர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு செய்கிற ஒரு கடமை தான் இந்த பரணி தீபம் அப்படின்னு சொல்லுது. அந்த யம தர்மராஜா இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு ரொம்ப பிரீத்தியான நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே இந்த பரணி தீபத்தன்னைக்கு நம்ம ஐந்து விளக்குகள் வந்து கண்டிப்பாக ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பரணி தீபம் ஏற்றக்கூடிய இந்த நாளில் தான் தேவர்களுடைய விடியற்காலை பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுது.
தீபம் அதனால தான் ஐந்து தீபங்கள் ஏற்றுறோம். அந்த பஞ்சபூதங்களினுடைய அந்த கணக்கு காமிக்கிறதுக்காக தான் அந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம ஐந்து தீபங்கள் வழிபட்டு செய்யணும், ஏற்றணும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து மென்மேலும் நல்ல செயல்கள், வெளிச்சம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் பரணி தீபம் டிசம்பர் பன்னிரெண்டு வியாழக்கிழமை காலையில் எட்டு ஐம்பது மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் பதிமூணு வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு ஐம்பது மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. நம்ம வீடுகளில் பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னா டிசம்பர் பன்னிரெண்டு வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார நம்ம வந்து தீபம் ஏற்றி பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். முதல்ல எடுத்த உடனே நிலைவாசல் படியில் வந்து ரெண்டு தீபங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஐந்து தீபங்களுக்கு வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் சின்னதாக ஒரு கோலம் ஒன்று போட்டுக்கோங்க. அந்த இடத்துல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பலகை ஏதாவது இருந்தால் வச்சு அதுக்கு மேலே தான் இந்த தீபங்கள் வைக்கணும். இல்லை தாம்பாளத்தட்டு இருந்தால் அதுலேயும் வந்து இந்த அஞ்சு தீபங்களும் வச்சுக்கலாம். அஞ்சு தீபங்களும் அஞ்சு திசைகளை பார்த்த மாதிரி இருக்கணும். எதுக்காக நம்ம அஞ்சு தீபங்கள் வைக்கிறோம் அப்படின்னா பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற தத்துவத்தை காமிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த அஞ்சு தீபங்கள் வச்சு வழிபாடு செய்கிறது. இந்த மாதிரி நம்ம பரண பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப முன்னோர்களுடைய ஆசி மென்மேலும் நம்மளுக்கு கிடைச்சு செல்வாக்கு, புகழ், அஷ்ட ஐஸ்வர்யம் நிறைஞ்சு நம்ம வாழ்க்கையில மென்மேலும் முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கும். அதனால எல்லாரும் பரணி தீபம் ஏற்றி மென்மேலும் புகழோடவும் சகல சௌபாகியத்தோடவும் இருப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.